உயிரெழுத்துக்கள் 12. ஆயுத எழுத்து 1. அ, ஆ, இ, ஈ, உ, ஊ, ஏ, ஏ, ஐ, ஓ, ஓ, ஔ. ஹக் ஆயுத எழுத்து. அ, ஆனா, அம்மா. அ, ஆனா, அம்மா. ஆ, ஆவண்ணா, ஆந்தை. ஆ, ஆவண்ணா, ஆந்தை. இ, ஈனா, இளநீர். இ, ஈனா, இளநீர். ஈ, ஈயன்னா, ஈச்சமரம். ஈ, ஈயன்னா, ஈச்சமரம். உ, ஊனா, உளி. உ, ஊனா, உளி. ஊ, ஊவண்ணா, ஊறுகாய். ஊ, ஊவண்ணா, ஊறுகாய். ஏ, ஏனா, எட்டிக்காய். ஏ, ஏனா, எட்டிக்காய். ஏ, ஏயன்னா, ஏடு. ஏ, ஏயன்னா, ஏடு. ஐ, ஐயன்னா, ஐந்து விரல். ஐ, ஐயன்னா, ஐந்து விரல். ஓ, ஓனா, ஒட்டகம். ஓ, ஓனா, ஒட்டகம். ஓ, ஓவண்ணா, ஓரம். ஓ, ஓவண்ணா, ஓரம். ஔ, ஔவண்ணா, ஔதசியம் பால். ஔ, ஔவண்ணா, ஔதசியம் பால். அக், அக்கண்ணா, அஹம் தானியம். அஹ், அக்கண்ணா, அஹம் தானியம்.